சமீப காலங்களா பெண்களுக்கு எதிரான வன்முறைன்றது அதிகமாயிட்டே தான் போகுது. இப்போ பெண் குழந்தைகளையும் விட்டு வைக்கலங்க. கடந்த சில மாதங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா போக்சோ வழக்குன்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இப்ப பெண் குழந்தைகள்ட்ட யாராவது தவறா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். காவலரே பெண் குழந்தைகிட்ட தவறா நடந்துக்கிட்டா என்னங்க பண்றது? அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்ப அரங்கேறி இருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய கல்வராயன் மலையில 17 வயது சிறுமி கிட்ட அங்க வேலை பார்க்கக்கூடிய தனிப்படை காவலர் பிரபுன்றவரு பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காரு. இது தெரிஞ்ச பெற்றோர்கள் பயந்து போய் என்னடா பெண்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினரே இந்த மாதிரியான செயல் எல்லாம் ஈடுபடுறாங்களே அப்படின்ற அதிர்ச்சியில இந்த சம்பவம் குறித்து அங்க இருக்கக்கூடிய மகளிர் காவல் நிலையம் போய் இந்த பெண்ணுடைய பெற்றோர் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குன்னு கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுக்குறாரு. இதை விசாரிச்ச இன்ஸ்பெக்டர் விஷ்ணுபிரியா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த பிரபு அவர்கள் மேல கிட்டத்தட்ட போக்சோ உட்பட 3 பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதிவு பண்ணி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, முதலமைச்சருடைய டைரக்டான கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காவலர்களுடைய அத்துமீறல்ன்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. அதற்கு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் எல்லோரும் அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.